ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐடிக்குள்ள வந்தோடனே பார்த்துருப்பீங்க மொத்த வீடியோவுமே டெலிட் ஆயிருக்கும். ஆமா, ஒரே ஒரு வீடியோ போட்டேன். அந்த ஒரு வீடியோ என்னோட மொத்த instagram ஐயும் தலைகீழ புரட்டி போட்டுடுச்சு. ஏன்னா அவ்வளோ ரிப்போர்ட் அந்த வீடியோவுக்கு, எக்கச்சக்கமான ரிப்போர்ட். இப்போ instagram சைட்ல இருந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் தான் எனக்கு வச்சாங்க. அதாவது ஒன்னு மொத்த வீடியோ டெலிட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா instagram அக்கௌண்ட்டே டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். இந்த நூத்தி இருபது கே ஃபாலோவர்ஸ் கொண்டு வரதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால ஐடி என்னால் விட முடியாது, பட் வீடியோ ஃபுல்லாக டெலிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மொத்த வீடியோவுமே டெலிட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் பேசினது பேசப்பட்டது எல்லாமே ஒரு ஓரமா இருக்கட்டும். இனிமே புதுசா ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதாவது ஒரே டாபிக்கா போகாம வேற விதமா ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். என்னதான் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன ஐடி கையை விட்டு போயிடுச்சுன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிற ஒரு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் யோசிச்சேன், சரி எல்லா வீடியோமே டெலிட் பண்ணிடலாம், பண்ணிட்டு புதுசா ஆரம்பிக்கலாம், அதான் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இனிமே புதுசா ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். வழக்கம் போலதான் தப்ப தட்டி கேட்போம். ஆனா இந்த வாட்டி ஆணோ பொண்ணோ யாரா இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் சேர்த்தே தட்டி கேட்போமே. ஆண்களுக்கு ஆதரவா பேசி பேசி கெட்ட பேர் எடுத்ததுதான் மிச்சம். அதனால ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமே ஆண் என்ன பெண் என்ன தப்புன்ற ரெண்டு பேரையும் போட்டு கழுவி ஊத்திடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால ஒரு நல்ல வீடியோவோட வரேன், பார்க்கலாம். அப்புறம் மறக்காம என்னோட ஹேட்டர்ஸ், நீங்க ஆல்ரெடி ஒரு கமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, பயந்துட்டான் அந்த பயம் இருக்கணும் அப்படிலாம் நிறைய கமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. மறக்காம அந்த கமெண்ட்டை போட்டுருங்க. ஏன்னா நீங்க எழுதி வேற வச்சிருப்பீங்க, பயந்துட்டான், எங்கேயோ செமத்தியா வாங்கிட்டான், அந்த பயம் இருக்கணும், அப்புறம் இன்னொன்னு என்ன அடி கொஞ்சம் ஓவரோ அப்படிலாம் நிறைய கமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் போட்டுருங்க, மறந்துடக்கூடாது பாத்தீங்களா, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்புறம் ஃபாலோவர்ஸ், அடுத்த புது வீடியோட உங்களை வந்து பாக்குறேன். இனிமே நம்ம ரூட் வேற மாதிரி இருக்கும்.